இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சாட்சியின் வசனத்தினால் அவனை ஜெயித்தார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 11வது வசனம். மரணம் நேரிடுகிறதாய் இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பல உபாய தந்திரங்களிலிருந்து ஜெயிப்பதற்கு நமக்கு தேவையான முக்கியமான இரண்டு காரியங்கள் ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தம், சாட்சியின் வசனம். நமக்கு நேரிடும் போராட்டங்களை மேற்கொள்ள ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனத்தின் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். அதை வாசிக்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும், அதை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். பிசாசானவன் நம்மை நம்ப வைக்கும்படியாக, நம்மை ஏமாற்றும்படியாக பலவிதமான பொய்யான மாயையான காரியங்களை உலக வழிகளில் நம்மிடம் அறிவிப்பான். நீ தோற்று போனவன், நீ சுகவீனமாகிவிட்டாய், நீ இனி எழும்ப மாட்டாய், உனக்கு மரணம் நேரிடும், உன்னால் இதை வெல்ல முடியாது என்று பல தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வுகளை நமக்குள் விதைப்பான். அப்பொழுது நாம் சொல்ல வேண்டியது, ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசுவின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினால் இவைகளை ஜெயித்தேன், பிசாசானவனையும் ஜெயித்தேன் என்று தைரியமாய் அறிக்கை செய்வோம். இப்படி நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாக தேவன் நமக்கு பரிபூரண சுகத்தையும் விடுதலையும் தருவதை உணர முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வசனத்தினால் நாங்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கும்படியாக எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.